வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். எல்லோரும் தீர்காயுளோடு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். தீர்காயுள் என்பது 120 ஆண்டுகள். 100 ஆண்டுகளோ அதற்கு அடுத்தோ அதற்கு மேற்பட்டோ வாழ்ந்தாலும் 80 ஆண்டுகள் கடந்தாலும் அது நீண்ட ஆயுள்தான். இவ்வாறு நீண்ட ஆயுள் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. நீண்ட ஆயுளும் கிடைக்கின்றது, அதே சமயம் செலவுகள் அதிகமாகின்றது. சம்பாதிக்கக்கூடிய பணமெல்லாம் செலவாகி விடுகின்றது. பலவிதமான இழப்புகள் ஏற்படுகின்றன. நீண்ட ஆயுளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு பொருள் கையில் நில்லாமல் செலவுகள் அதிகமானால், பல இழப்புகளுக்கு ஆளானால் அவருக்கு இயற்கையாகவே ஆன்மீக நாட்டம் வந்துவிடும். ஆன்மா, இந்த உயிர் நிம்மதியடைய, சிறப்படைய இந்த செலவுகளெல்லாம், இந்த இழப்புகளெல்லாம், நீண்ட ஆயுளோடு வரக்கூடிய இந்த செலவுகளும் இழப்புகளும் அவருக்கு ஆன்மீக நிம்மதிக்காக ஆன்மீக நாட்டத்தை கொடுத்துவிடும். இவ்வாறாக ஒருவருக்கு செலவுகளும் இழப்புகளும் கொடுத்து நீண்ட ஆயுளையும் கொடுத்து ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கக்கூடியது ஜாதகத்திலே உள்ள ஒரு குறிப்பிட்ட அமைப்பு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. ஒரு ஜாதகத்திலே 8ஆம் இடம் என்பது காரிய தடை, அபராதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள் இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஆயுள் ஸ்தானம் ஆகும். அது அந்த ஆயுளை கொடுக்கக்கூடிய காரிய தடைகளை, செலவுகளை, கஷ்டங்களை, ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய அந்த 8ஆம் இடத்திற்கு அதிபதி என்பவன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இருந்தால், 8ஆம் இடத்துக்கு அதிபதி லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். அதே சமயத்திலே செலவுகள் அதிகமாக இருக்கும், வாழ்க்கையிலே இழப்புகள் அதிகமாக இருக்கும், அதோடு ஆன்மீக நாட்டமும் அவருக்கு இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது.
அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அவருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் அதிகமாக இருக்கும், இழப்புகள் உண்டு மற்றும் ஆன்மீக நாட்டமும் உண்டு. ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த ரிஷப லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, இழப்புகள் உண்டு, ஆன்மீக நாட்டம் உண்டு. மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, இழப்புகள் உண்டு மற்றும் ஆன்மீக நாட்டம் உண்டு. அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, இழப்புகள் உண்டு, ஆன்மீக நாட்டமும் உண்டு. அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, இழப்புகள் உண்டு மற்றும் ஆன்மீக நாட்டம் உண்டு. அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, இழப்புகள் உண்டு மற்றும் ஆன்மீக நாட்டமும் உண்டு. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, இழப்புகள் உண்டு மற்றும் ஆன்மீக நாட்டமும் உண்டு. அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, இழப்புகள் உண்டு மற்றும் ஆன்மீக நாட்டமும் உண்டு. அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடம் கடகம், அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான், அந்த சந்திர பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு, அனாவசியமான தேவையில்லாத செலவுகள் அதிகமாக உண்டு. பலவிதமான இழப்புகள் சந்திப்பார்கள் மற்றும் அவருக்கு ஆன்மீக நாட்டமும் உண்டு. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு, தேவையில்லாத அனாவசியமான செலவுகள் உண்டு, பலவிதமான இழப்புகள் உண்டு மற்றும் ஆன்மீக நாட்டமும் உண்டு. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 12ஆம் இடமாகிய மகரத்தில் இருந்தால் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 12ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, இழப்புகள் உண்டு மற்றும் ஆன்மீக நாட்டமும் உண்டு. அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான். மீனம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு, செலவுகள் உண்டு, பலவிதமான இழப்புகள் உண்டு மற்றும் அவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் உண்டு. இவ்வாறாக லக்னத்திற்கு 8ஆம் இடத்திற்கு அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள், செலவு, இழப்பு மற்றும் ஆன்மீக நாட்டம் உண்டு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.